எதிர்பார்ப்பு என்ற ஒற்றை சொல்லுதான் நம்முடைய சமூகம் சீரழிவதற்கு மிகப்பெரிய காரணம். எதிர்பார்ப்பு என்ற ஒற்றை சொல்லால் தான் இங்கே எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து நிற்கிறது. ஒரு மகனை பெற்றெடுத்தால், மகளை பெற்றெடுத்தால் 1000 எதிர்பார்ப்புகளை வைக்கிறோம். ஒரு மருமகளை பெற்றுக்கொண்டால், ஒரு மருமகனை பெற்றுக்கொண்டால் 1000 எதிர்பார்ப்புகளை முன் வைக்கிறோம். இதற்கு தான் ஒருவேளை அடிக்கடி சொல்வதை போல் நொந்து பெற்ற குழந்தையினுடைய எதிர்காலமா இதுதான்? ஒருவேளை வயதான நிலையில் இவன் கவனிக்கவில்லையே, இவன் கவனிக்கவில்லையே, இவள் பார்க்கவில்லையே, இவள் எனக்கு உதவி செய்யவில்லையே, எது அர்ப்பணத்தோடு வளர்த்துவது? திருமுழுக்கு யோவான் இந்த உலகத்தில் சொல்லித் தருவதெல்லாம் இழப்பு மட்டும்தான். நீ பிறந்திருக்கிறாய் என்று சொன்னால் உன்னை பிறப்பின் பயன் நீ வாழ்வதில் அமைய வேண்டும். இதுதான் திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கை. காரணம், ஒருவேளை திருமுழுக்கு யோவானுடைய இந்த வாழ்க்கையை பார்த்த ஆண்டவர் சொல்வார், உடையை விட உடலும் உணவை விட உயிரும் மேலானது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.